திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
இதுக்குரியவர்களே, சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்பது, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் உயிரே நான் கொடுப்பேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு அலைகிறாங்க. அம்மா அப்பாவை மதிக்கிறது இல்லை, கூட பிறந்தவங்கள மதிக்கிறது இல்லை, சர்ச்சை மதிக்கிறது இல்லை, பாஸ்டரை மதிக்கிறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸு எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால், இன்றைக்கு நண்பனாக இருப்பவன் நாளைக்கு எதிரியாய் மாறுகிறான். எவ்வளோ ஹெல்ப் அவனுக்கு பண்ணியிருந்தாலும், அவங்கள எவ்வளோ நேசிச்சிருந்தாலும், அவங்கள எவ்வளோ தூக்கி சுமந்திருந்தாலும், அவங்களுக்கு கூட எவ்வளவோ இருந்தாலும், செருப்பாக அவர்கள் கை உழைத்திருந்தாலும், அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் மறந்துட்டு தூக்கி தூர போட்டுட்டு என்னடா நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவாங்க. அழிக்கணும்னு நினைப்பாங்க, காலை வச்சு மிதிக்கணும்னு நினைப்பாங்க. இதை தாவீது உணர்ந்து தெளிவாக சொல்லுகிறார். அப்பம் புசித்தவன் ஏன் அப்பத்தை புசித்தவன் ஏன் சாப்பாடை சாப்பிட்டவனே என்னை மிதிக்க வரான்னு சொல்லி அவர் சொல்கிறார். எனவே ஆண்டவர் இயேசுவை நண்பராய் கொள்ளுங்கள். அவருடைய அன்பு நேற்று இன்று என்று மாறாதது. இயேசுவை நீரே நண்பர் என்று சொல்லுங்கள். அப்பொழுது மிகுந்த சமாதானமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். கர்த்தர் அந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதம் மாற்றி கொடுப்பாராக. ஆமென். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களை, உங்களை சந்திப்பதில் அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. எலியாவுடைய தேவையை காகங்களை அனுப்பி ஆண்டவர் சந்தித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் நான்வெஜ் சாப்பிட ஆசைப்பட்ட பொழுது ஆண்டவர் காடைகளை அனுப்பி அந்த தேவைகளை சந்தித்தார். இன்னுமாக வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்து இஸ்ரவேல் ஜனங்களின் தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். உங்களுடைய தேவைகளையும் அவர் நிச்சயமாக சந்திப்பார். எனவே நீங்கள் கலங்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பத்து லட்சம் தேவையா? பத்து கோடி ரூபாய் தேவையா? இல்லைன்னா எவ்வளோ பணம், ஐம்பது லட்ச ரூபாய் தேவையா? இந்த பணத்தை விட இயேசு பெரியவர் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் நிச்சயமாக சந்திப்பார். இந்த வாரம் சனிக்கிழமை கர்த்தர் சித்தமானால் மார்த்தாண்டம் எட்டு மணி ஜங்ஷனில் உள்ள Y M C ஹாலில் வைத்து காலை பத்து மணிக்கு நம்முடைய விடுதலை நாள் கூட்டம் நடைபெறும். அந்த பக்கத்தில் எக்கச்சக்கமான எசப்ப பிள்ளைகள் இருக்காங்க. நம்ம நிகழ்ச்சிகள் நாள்தோறும் பார்க்குறீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். கூட்டத்தின் இறுதியிலே உங்களுக்காக ஜெபிப்பேன். இயேசு உங்களை விடுவிப்பார், இலவசமான விடுதலையை தருவார். எல்லாருக்கும் சிறப்பான விருந்து, சிக்கன் விருந்து பரிமாறப்படும் என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது ஊழியத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிற அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்திற்காக ஆண்டவரை சோத்தரிக்கிறேன். இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லமாக இருக்கிறது. தினந்தோறும் அங்கே ஜெபங்கள் நடைபெற்று வருகிறது.
அங்கே நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் குருவானெல்லாம் வந்து அவங்கள ஜெபத்தில் நடத்துகிறாங்க. நீங்களும் ஆவிக்குரிய முதியோர் இல்லம் வேண்டும் என்று விரும்பினால் தாராளமாக வந்து சேரலாம். இன்றைக்கி மாத்திரம் மூணு பேர் விசாரிச்சிருக்கிறாங்க. ஒருவர் தூர இடத்துல இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்ருக்காங்க, நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லி. தாராளமாய் வரலாம் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் கூட விரும்பினால் ஆவிக்குரிய முதியோர் இடத்துல சேரலாம். உங்கள் வீடுகளில் நல்ல நாட்கள் நடக்கிற பொழுது இங்கே இருக்கிற முதியோர்களுக்கு நீங்கள் விரும்பினால் விருந்தளிக்கலாம். இங்கே கட்டுமான பணிகள் சீக்கிரத்தில் நடைபெற இருக்கின்றன. நாள்தோறும் நீங்கள் ஜெபியுங்கள். எந்த கட்டடம் இல்லாமல் எழும்பி வரும் பொழுது தேவனுடைய மாளிகையும் அடைக்கலான் குருவி முதியோர் இல்லமும் அதற்குடைய கட்டடங்களும் எழும்புவதில் என்ன தவறு இருக்கிறது? கர்த்தர் சீக்கிரத்தில் செயல்படும்படியாக நீங்கள் ஜெபியுங்கள். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தில் திருமணமாகி பிரிந்து போய் இப்பொழுது புதிதாக அலையன்ஸ் தேடுறவர்களை குறித்து கடந்த நாட்களில் நான் தொடர்ச்சியாக அறிவித்திருக்கிறேன். யாராவது விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதை போலவே பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபது. அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கின் குமாரரில் அபியத்தார் என்னும் பேரில் ஒருவன் மாத்திரம் தப்பி தாவீது இருக்கும் புறமாக ஓடி போனான். இந்த அபியத்தார் தப்பி போவதை பார்க்கிறதுக்கு முந்தைய வசனங்களை வாசிக்கிற பொழுது சவுல் ராஜா மிகவும் கொடியவனாக மாறி தாவீதிற்கு அறியாமல் உதவி செய்தார்கள் என்பதற்காக, வேணும்னு உதவி செய்யலை, ராஜாட்டிருந்து தப்பி வரான்னு அவங்களுக்கு தெரியாது. ஆசாரியர்கள் தங்களுடைய சுபாவமே உதவி செய்வதுதான், உதவி செய்துட்டாங்க. அதை தோவாக்கு எனப்பட்டவன் சொல்லி கொடுத்து விட்டபடியினாலே கடும் கோபத்தோடு ராஜா வருகிறார். ஏன் அப்படி பண்ணீங்க? ஏன் தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம், எங்களுக்கு தெரியாதுன்னு நம்ம அப்பாவிகள் அதை மறுக்கிறாங்க. ஆனால் ராஜா கொடூரமாக அவர்கள் எல்லோரையும் எண்பத்தைந்து பேர்கிட்ட வெட்டி கொலை செய்தார். தோவாக்கு போய் வெட்டி கொலை செய்தான், ஆடு மாடுகளை வெட்டி கொலை செய்தான், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லாரையும் வெட்டி கொலை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு கொடூரமான சம்பவம் இஸ்ரவேலில் நடக்கிறது. ராஜா எவ்வளவோ பாவம் செய்தார் சவுல் ராஜா. அவர் வாழ்க்கையில் செஞ்ச பாவங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனால் அதில் உச்சகட்டமாக ஆசாரியர்களை ஊழியம் செய்கிறவர்களையும் குடும்பத்தோடு வெட்டி கொண்டார். அதனால் அவருக்கு என்ன லாபம் கிடைத்தது? அவர் தேடுவது தாவீது. ஆ அவர் எங்கேயோ இருக்கார், அவரை ஒன்றும் செய்ய முடியல, எங்கள் அப்பாவிகள் நீ ஹெல்ப் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி அவங்கள போய் ஊழியம் செய்கிறவர்களை போய் அவர் வெட்டி கொண்டார் என்று பார்க்கிறோம். ஒரு பெரிய தீங்கு தாவீதுக்கு செய்யணும்னு நினைக்க முடியல. அட்லீஸ்ட் நான் இவங்களையாவது கொல்லுவேன். அது அது எவ்வளோ பெரிய சாபத்தை வர வைக்கும் என்பதெல்லாம் அந்த மனுஷனுக்கு அந்த நேரத்தில் தெரியல. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதுதான் சவுல் ராஜாவுடைய இந்த செயல் என்று சொல்லி காண்கிறோம். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் யாருக்காவது தீங்கு செய்யணும்னு நினைப்பாங்க. அது முடியலைன்னா வேற யாருக்காவது தீங்கு செய்வாங்க. அதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். எங்கேயோ யாரையோ கொலை பண்ணணும்னு நினைப்பாங்க, வந்திருப்பாங்க. அன்றைக்கி அவர் இருக்க மாட்டார். உடனே யாரும் சம்மந்தம் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற வயசான தாத்தாவை பாட்டியை இல்லைன்னா யாராவது கொலை பண்ணிடுவாங்க. இல்லை யாரையாவது நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற வெறி தான் காரணம். யாரோ ஒருவர் மீது ஏதோ ஏதோ ஒரு பகை இருக்கலாம், அவர்களை அழிக்கணும்னு நினைக்கலாம். அவங்க இல்லைன்னா போயிட வேண்டியதானே. சம்பந்தமில்லாத அப்பாவிகளுக்கு தீங்கு செய்வதில் என்ன இருக்கிறது? அங்கே அன்னைக்கு ஒரு மாணவர் சொன்னார், அவர் படித்த ஸ்கூலில் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு ஆசிரியர் இருந்தார். அதனால் இந்த பையனை போட்டு பாடாப்படுத்துவார். உங்கள் அப்பா எனக்கு அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு இந்த பையனை பாடாப்படுத்துவான். இது என்ன நியாயம்? அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் பகை இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் போட்டு பார்க்க வேண்டியதானே. இந்த சின்ன பையன் ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு என்ன தெரியும்? அவனை போட்டு பாடாய்படுத்தினார. இப்படித்தான் நிறைய பேர் தங்களுடைய கோபத்தை ஒருத்தர் மேலே காட்டணும்னு நினைப்பாங்க. அங்கே முடியாது, உடனே வேற யார்ட்டையோ காமிப்பாங்க. இது நியாயமே கிடையாது. இது சுற்றி முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. முதல்ல யார்ட்டையுமே நம்ம கோவப்படணுங்கிற அவசியம் இல்லை, யாரையும் அழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டு ஆண்டவர் பார்த்துக்குவார். நம்ம எதுவும் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுவே தவறு. அதில் வேற அவரை அடிக்க முடியலன்னு சொல்லி அந்த நபரை அடிக்க முடியலன்னு பின்னால் இருக்கிறவங்களாம் அடிக்கிறது வந்து ரொம்பவும் தவறான ஒரு காரியம். இது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் சவுல் ராஜா செஞ்சார். காரணம் அந்த தாவீது மேலே இருந்த கோபம், பொறாமை, அழிக்க வேண்டுங்கிற எண்ணம். யாரையுமே அழிக்கணுங்கிற எண்ணமே நமக்கு வேண்டாம். யாரும் நாசமாக போகணுங்கிற எண்ணமே வேண்டாம். நமக்கு எவ்வளோ துரோகத்தை செஞ்சிருந்தாலும் கர்த்தர் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வழியில் போயிட்டே இருப்போம். அப்போ தான் அந்த மன சமாதானம் என்பது பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது அழிக்கப்படவே அழிக்கப்படாது. பிரியத்துக்குரியவர்களே, நம்ம இதில் பார்க்குறோம் எல்லாரையும் கொலை பண்ணுறாங்க. அபியாத்தார்னு ஒருத்தர் மாத்திரம் அந்த ஆசாரிய குடும்பத்தில் உள்ள தம்பி, கடைசி பிள்ளை, அது தப்பி ஓடிடுறான். நான் எப்போவுமே சொன்னேன், அங்கே அபிமெலேக்கு எல்லா கிதியோனுடைய பிள்ளைகளையும் கொல்லும்போது அங்கே யோராம் தப்பி ஓ ஓடினார், ஒரே ஒரு பிள்ளை. இங்கே வந்து அபியத்தார் தப்பி ஓடினார். இது ஆண்டவருடைய செயலாக இருக்கிறது. முழுமையாக ஆசாரியர்களை அழிக்க முடியாது. அங்கு அவருடைய கண்களை கர்த்தர் குருடாக்குகிறார். அபியத்தார் ஓடுறாரு, ராஜா நிற்கிறார், படை வீரர் நிற்கிறார். ஓட முடியுமா? தப்ப முடியுமா? கர்த்தருடைய கண்களை கட்டிடுறார். அதனால தான் அபியத்தார் தப்பி ஓடுறார். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் எப்பொழுதுமே கொடூரர்கள் ஆட்சி செய்தாலும் கொடூரமானவங்க பல காரியங்களை செஞ்சால் தன்னுடைய பிள்ளைகளை தான் முன்குறித்தவர்களை தப்பி போக செய்கிறார். அவர்களை பாதுகாக்கிறார். அவர்களுக்கு ஒரு தீங்கு வராது. உங்களையும் ஆண்டவர் பாதுகாப்பார். உங்களுக்கும் ஒரு தீங்கும் வரவே வராது. யார் அவங்களை தேடி வரான்னு கண்களை கர்த்தர் கெட்டி போட்டுருவார், கைகளை கட்டி போட்டுருவார், கால்களை கட்டி போட்டுருவார். ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிடும். வாயை கட்டி போட்டுருவார். உங்களுக்கு விரோதமாக யார் பேசுகிறாங்கன்னு வாய்களை ஆண்டவர் கட்டி போடுவார். சிங்கத்தின் வாய்களை ஆண்டவர் அந்த கெபியிலே அந்த ராத்திரில கெட்டி போட்டார். அதனால தான் அவங்க தானியேலை ஒன்றுமே செய்ய முடியல.
அந்த சிங்கத்திற்கு கை கை கால் வாயெல்லாம் கெட்டி போட்டோன்னா அவங்க அப்படி கிடந்தாங்க. ஒன்றுமே பண்ண பசி தான், ஆனால் ஒன்றுமே செய்ய முடியல. விரோதமாக எழும்புகிற சிங்கங்களை போன்றவர்களுடைய வாய்களையும் கால்களையும் கைகளையும் கர்த்தர் கெட்டி போடுவார். அபியாத்தரை ஆண்டவர் தப்புவித்தார். ஊழியம் செய்கிறவர்கள் முற்றிலுமாக அழிஞ்சு போயிடக்கூடாது. அவருடைய சந்ததி வேணும், இஸ்ரவேலுக்கு வேணும், ஆசாரியர்கள் வேணும், தாவீதுக்கு ஆவி ஆசாரியர் வேணும். அதனால ஆண்டவர் அபியாத்தரை தப்பு வச்சார். உங்களையும் தப்பு வைப்பார். பிரியத்துக்குரிய நீங்கள் ஊழியம் செய்ய ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் உயிர் போகவே போகாது. எத்தனை வியாதி வந்தாலும் சரி, எவ்வளோ நெருக்கங்கள் வந்தாலும் சரி, ஊழியத்துக்கு இந்த பிள்ளை ஊழியத்துக்கு எந்த வியாதி எதுவுமே ஒன்றுமே பண்ணாது, தப்பி தப்பி பிழைச்சிருவாங்க. அதை நீங்கள் மனதில் நியமித்துக் கொள்ளுங்கள். நாம் ஊழியத்திற்காக வாழுகிற பொழுது யாரும் நம்ம எதுவும் செய்துவிட முடியாது. தப்பி தாவீதின் இருக்கும் புறமாக ஓடி போய் சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தான். அபியாத்தாருக்கு எங்கே ஓடி போகணுங்கிற அந்த சமயோசித புத்தி இருந்திருக்கு பார்த்தீங்களா? நான் மிகவும் பாராட்டுறேன் இந்த அபியாத்தாரை பாராட்டுறேன். இங்கே இது வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருந்த இடத்த சவுல் ராஜா அழிச்சு போட்டுறார், கொன்று போட்டுறார். பயங்கர ஒரு பெரிய பயங்கர சம்பவிக்குது. அதை அவங்க டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. எண்பத்தஞ்சு பேரை கொலை பண்ணும்போது, சொந்த பந்தங்களை கொலை பண்ணும்போது அந்த சின்ன பையனுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்திருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் அவன் தாண்டி தான் உயிர் தப்புவதற்காக நேர தாவீதுட்ட ஓடி போய் ஒளித்து கொண்டாரா, எல்லாத்தையும் அறிவித்தாரா. See, Abiathar was very wise where to go. When one door is closed, what is the other door? ஒரு வாசல் அடைபடும் பொழுது இன்னொரு வாசல் எது? இங்கே துரத்தப்படுகிற நேரத்தில் சவுல் ராஜா கையில் தப்பிக்கணும், யார்கிட்ட போய் நான் சேரணும், யார் பலவானா இருக்கிறா, யாருக்கு எதிர்காலம் இருக்குது, கரெக்டாக எந்த குதிரையில் ஏறலாங்கிறத அவர் கணிக்கிறார். உடனே தாவீதுட்ட வந்துட்டு எல்லாம் சொல்லி அங்கே வந்து அவர் சரணாகதி அடைகிறார் என்று பார்க்கிறோம். நிறைய குதிரைகள் ஓடலாம், எந்த குதிரை ஜெயிக்குங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது நமது நாட்டில் எலெக்ஷன் வருகிறது, நான்கு டீம் நிற்கிது, நான்கு விதமாக நிற்கிறாங்க. எந்த குதிரை ஜெயிக்க போகுதுங்கிறது நம்ம முதலாவதாகவே கணிக்கிற அறிவு நமக்கு வேணும். அரசியல் கட்சிகள், டிவி சேனல்கள், கருத்து கணிப்புகள் எல்லாம் அநேக நேரங்களில் பொய்யாய் போகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறார். நமக்கு முதலாவதாகவே தெரிகிறது, இந்த மனிதனுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, இந்த ஊழியத்திற்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, இந்த பிஸ்னஸுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, இவற்றை சேர்ந்தானே நமக்கும் ஒரு எதிர்காலம் உண்டு. சின்ன கடைகளை வைத்திருந்தவர்களுக்கெல்லாம் பொண்ணை கொடுத்தார்கள். இப்போ அவங்க பெரிய பெரிய கம்பெனி வச்சிருக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து முதல்ல கணிச்சாங்க, இந்த பையன் நல்லபடியாக வருவாங்கிறத கணிச்சாங்க, அதனால தான் பொண்ணை கொடுத்தாங்க. இந்த இடத்துல இடம் வாங்கி போட்டால் எதிர்காலம் இருக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல அவங்க கணிக்கிறாங்க, கணிச்சு அந்த இடத்துல இடம் வாங்கி போடுறாங்க. அதே மாதிரி அது எக்கச்சக்கமாக இடம் இடம் ஏற விலை ஏறிடுது. ஷேர் மார்க்கெட்டில் கணிக்கிறாங்க, இந்த ஷேரை வாங்கி போட்டால் ரொம்ப லாபமாக இருக்கும் கணிக்கிறாங்க, அதன்படி அவங்க வெற்றி பெறுறாங்க. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் இந்த அபியாத்தார் போல் எந்த குதிரையில் ஏறணும், எந்த குதிரைக்கு மேலே பணம் கட்டணும், யார் நம்முடைய வாழ்க்கையில் சரியாக நம்ம இருப்பா, நம்மளை தூக்கி சுமப்பா, அதை கணிக்கின்ற புத்தி நமக்கு வேண்டும். தேவன் நமக்கு அந்த ஞானத்தை தருவாராக. கண்ணை மூடிக்கொண்டு ஓடினால் வாழ்க்கையில் எப்படி நாம் வெற்றி பெற முடியும்? அறிவு தேவைப்படுகிறது, புத்தி தேவைப்படுகிறது, எந்த குதிரை ஜெயிக்குங்கிற அறிவு நமக்கு தேவைப்படுகிறது.
அது கர்த்தருடைய கரம் தான் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்தணும். கர்த்தருடைய கரம் தான் நமக்கு ஞானத்தை தரும், புத்தி தரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஞாபகம் ஊட்டும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, பாருங்கள் என்ன நடக்கிறது. இங்கே அந்த அபியத்தார் போகிறார். போன உடனே அங்கே தாவீது, என்னப்பா என்ன விஷயம், நீ ஆசாரி வீட்டு பிள்ளைங்க வந்திருக்கிய, இந்த பாருங்கள் இப்படி நான் உங்கள் அப்பா எங்கள் அப்பா உங்களுக்கு அப்பம் கொடுத்ததுனால சவுல்ராஜா கேள்விப்பட்டு வந்து எங்கள் எல்லாரையும் கொன்று விட்டார், நான் ஒருத்தன் தான் மிஞ்சிருக்கிறேன், ஆடு மாடுகளை கூட விட்டு வைக்கலை, வயசானவங்களை சின்ன பிள்ளைகளை கூட விட்டு வைக்கலை என்று கதறி அழுகிறார். அவர் அங்கே நடந்த எல்லாவற்றையும் தாவீதிற்கு அவர் தெரிவித்தார். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். அங்கு நடந்ததை தாவீதுக்கு தெரிவிக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது, அபியாத்தருடைய கடமையாக இருக்குது. அதை அழகாக அவர் அங்கே விவரித்தார் என்று சொல்லி நாம் காண்கிறோம். உங்களை வந்துட்டு யாராவது ஒரு ஊரில் நீங்கள் ஒரு நெருக்கத்தில் நிற்கும் பொழுது என்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால் உங்களுக்கு அதை தெளிவாக உங்கள் நிலைமையை வந்து விசாரிக்க முடியுமா? ஒரு விஷயம்னா ஃப்ளைட்டுக்கு டெல்லியிலேருந்து சென்னைக்கு வரணும், ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டோம், போகக்கூடாதுங்கிறாங்க. என் கூட இருந்து தம்பி போய் பேசினாலும் முடியாதுன்றாங்க. அப்புறம் நான் பைபிளை எடுத்துக்கொண்டு நான் பேசினேன். நான் இத்தனை பேருக்கு ஊழியம் செய்துட்டு வந்திருக்கிறேன், இத்தனை ஆயிரம் பேருக்கு நான் ஊழியம் செய்திருக்கிறேன், இப்பவும் நான் பிரசங்கம் பண்ண தான் போகிறேன், அவசரமாய் போகிறேன், எனக்கு தயவு செய்து வழிவிடுங்கள் என்று சொன்னேன். நான் பேசியதை பார்த்து உடனே அந்த லேடி சரி உள்ளே போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. இல்லைன்னா அடுத்த நாள் போகணும், ரொம்ப குழப்பம், மறுநாள் காலேஜுக்கு போக முடியாது, ரொம்ப பிரச்சனை வந்திருக்கும். நாம் பேச தெரிய வேண்டும், நம்முடைய நிலைமையை அழகாக சொல்ல தெரிய வேண்டும். நிறைய பேர் அமைதியாகவே இருப்பாங்க. நம்ம பேசணும், பேச வேண்டிய நேரத்தில் நம்ம பேசலைன்னா அது ஆபத்தாக மாறிவிடும். நிறைய நேரங்களில் நம்ம ஜென்டில்மேனாக இருக்கிறதுனால பேச மாட்டோம். இந்த உலகத்து மக்களோ அவர்கள் எதுக்கெடுத்தாலும் பேசுறதுனால, வாய் பேசுறதுனால அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. கோர்ட்டில் கூட பார்க்கும்போது இவ்வளோ பெரிய அயோக்கிய பயலாக இருப்பான், அவன் லாயர் வந்து அவனை பெரிய பரிசுத்தவான் மாதிரி நல்லவன் மாதிரி சொல்லி பேசுவாங்க. நான் குறை சொல்ல வரவில்லை, அவங்க பிஸ்னஸ் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் வாய் இருந்தால் தானே அப்படி பேச முடியும். தவறை சரியானது போல, சரியானதை தவறானது போல எவ்வளோ பேர் தங்களுடைய வாய் திறமையாலே அதை வாதாடுகிறார்கள். நம்முடைய உலகத்து மக்களுக்கே அப்படிப்பட்ட வாய் இருக்கும் என்ன, நமக்கு வாய் இருக்க வேண்டும். நான் யார் என்பதை தெளிவாக சொல்ல எனக்கு தெரிய வேண்டும். ஊழியம் செய்ய வருகிற பொழுது, செய்தி கொடுக்க வருகிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக பிரசங்கிக்க எனக்கு தெரிய வேண்டும். என்னோட செய்தியை வந்து ஒருத்தர் வந்து உட்கார்ந்து கேட்டாங்கன்னா அஞ்சு நிமிஷம் கேட்டால் கூட இது கர்த்தருடைய சத்தம், இந்த வார்த்தை எனக்காகன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். அதுதான் என்னை கர்த்தர் இத்தனை வருடமாக ஊழியத்தில் முப்பது வருடமாக வைத்திருப்பது அர்த்தம் என்று நினைக்கின்றேன். பேச பழகுங்கள், உங்கள் பிரச்சனைகளை சொல்ல பழகுங்கள். ஆண்டவர்கிட்ட முதல்ல சொல்லி பழகுனா தான் மனுஷங்கிட்ட சொல்ல முடியும். ஆண்டவர்கிட்ட ஒழுங்காக பேசினா தானே நம்ம வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரும். அப்படி வரலன்னா எப்படி நம்ம வர முடியும்? அதனால் ஜெபிக்க பழகுங்கள். ஜெபிக்க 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 வாயில கட்டுகள் அறுந்து போகும். அழகாக பேசுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். யார்கிட்ட வந்து நிற்கிறார்? தாவீதுட்ட வந்து நிற்கிறார். வந்தவொடனே என்னன்னு கேட்டோன்னு தான் பிரச்சனை எல்லாத்தையும் அவர் அழகாக அங்கே சொன்னார் என்று சொல்லி நான் காண்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது தாவீது என்ன சொன்னார் பாருங்கள். அப்பொழுது தாவீது அபியத்தாரை பார்த்து, ஏதோமியனாகிய தோவேகு அங்கே இருந்தபடினாலே அவன் எவ்விதத்திலும் சவுலுக்கு அதை அறிவிப்பான் என்று அன்றைய தினமே அறிந்திருந்தேன். உன் தகப்பன் வீட்டாராய் எல்லாருடைய மரணத்துக்கும் காரணம் நானே. நீ என்னிடத்தில் இரு, பயப்பட வேண்டாம். என் பிராணனை வாங்க தேடுகிறவனே உன் பிராணனை வாங்க தேடுகிறான். நீ ஆதரவில் இரு என்றான். அப்போ தாவீது எவ்வளோ ஜெனரஸாக சொல்கிறார் பாருங்க, நான் தான் காரணம்ப்பா அவன் வீட்டில் எல்லாரும் இறந்து போனதுக்கு. அப்பவுமே தோவைக்கு இருந்தான் அவன் போட்டு கொடுத்துருவான் எனக்கு முதலே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த குற்றத்தை, அந்த பிரச்சனையை அவர் ஷேர் பண்ணுறார். I am also reason for that. நான் ஒரு முக்கியமான காரணம். எந்த ஒரு பெரிய தலைவனாவது தன் குற்றத்தை ஒற்றுக்கொள்வானா? இல்லவே இல்லை. எல்லாருமே இன்றைக்கி தன்னை யோக்கியனாக தான் காமிப்பாங்க. ஆனால் இங்கே தாவீது அவர் நான் தான் காரணம், என் முட்டாள்தனம் தான் காரணம், என் நிலைமை தான் காரணம், நான் உதவி பெற்றது அந்த யோ ஏதோமியன் தான் தோவைக்கு பார்த்தான்ல அப்பவுமே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். பிரியத்துக்குரியவர்களே, தலைவராக இருப்பவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் சில நேரங்களில் தங்கள் தவறுகளை அவங்க ஒத்துக்கொள்றதுக்கு பயப்பட மாட்டாங்க. முட்டாள்தனத்தை ஒத்துக்கொள்ள பயப்பட மாட்டாங்க. என் நெருக்கடி தான் என்ன அப்படி பண்ணி வச்சதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு பயப்பட மாட்டாங்க என்பதை நான் இந்த இடத்துல தாவீதுடைய வாழ்க்கையின் மூலமாக, அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளின் மூலமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தாவீது வந்து ராஜாவாக ஆகிறதுக்குரிய எல்லா குவாலிட்டிஸும் அவர்கிட்ட இருக்குங்கிறது ஒவ்வொரு சம்பவம் நமக்கு தெளிவாக காமிக்குது. அப்புறம் அவர் சொல்கிறாரு, என் தயவில் நீ இருப்பா, இனி எங்கேயும் நீ போக வேண்டாம், என் தயவில் இரு, நான் உன்னை பாதுகாப்பேன். I will provide, உனக்கு இனி சாப்பாடு நான் கொடுத்துட்றேன், நீ என் கூட தங்கிக்க, என் கூட வா போ, எனக்கு ஒரு ஆசாரியர் தேவை, ஜெபிக்கிற ஒரு ஊழியக்காரர் தேவை, எனக்காக நீ ஜெபம் பண்ணி நான் உன்னை பராமரிப்பேன், என் தயவில் நீ இரு. உடனே he is taking care of Abiathar. What a generous person David is. அவருடைய தாராள மனசை இங்கே பார்க்குறோம். இன்னொன்று, இங்கே தன் தகப்பனை இழந்த, தாயை இழந்த, எல்லாரையும் இழந்து போன அபியாத்தாருக்கு ஒரு அழகான வாசல் திறக்கப்படுகிறது, ஒரு பிரகாசமான வாசல் திறக்கப்படுகிறது. நீ இருந்துக்க, உனக்கு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் நல்ல சாப்பாடு தரேன். உடனே அவர் அங்கேயே அவர் கூடவே, தாவீது கூடவே இருந்தார். நம்பிக்கைக்குரிய ஒரு ஆசாரியராக இருந்தார் என்று நான் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அங்கே அபிம அபியாத்தாருக்கு ஆண்டவர் ஒரு வாசல் மூடப்பட்ட பொழுது இன்னொரு வாசலை திறப்பார் என்றால், உங்களுக்கும் கூட ஒரு வாசல் மூடப்படுகிற பொழுது இன்னொரு வாசலை திறப்பார். மதுரையில் எனக்கு பிடித்தமான ஒரு சகோதரர் உண்டோட குடும்பம் உண்டு. அவங்க அம்மாவுக்கு எண்பத்தி ஐயாயிரமோ எவ்வளோ பென்ஷன் வந்துகிட்டு இருந்தது. திடீர்னு அவங்க வறுமைக்குள்ளே பிரவேசிச்சிட்டாங்க. இந்த பிரதர் காலேஜில் ப்ரொஃபஸர், ஆனால் செல்ஃப் ஃபைனான்ஸ் தான், பெர்மனெண்ட் ஆகலை. அம்மாவுடைய பென்ஷன் வந்த வரைக்கும் இவங்க அதை டிபெண்ட் பண்ணி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு அம்மா இல்லாமல் போயிட்டாங்க, பென்ஷன் இல்லாமல் போச்சு. ஐயோ, அவங்களுக்கு கடன் மேலே கடன், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். அந்த வாசல் மூடப்பட்டதுலேருந்து அவங்க வெளியே வர முடியல, வேறு வேறு வாசலே திறக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோன்னு சொல்லி அவங்க அந்த வாசலையே பார்க்குறாங்க, போயிடுச்சே போயிடுச்சே மூடப்பட்டது. இல்லை இல்லை, நான் ஏன் கலங்க, நம்ம ஏன் கலங்கணும்? நமக்கு ஒரு வாசல் மூடப்படும்னா அம்மாவுடைய பென்ஷன் அங்கே மூடப்பட்டு ஏதாவது ஒரு வாசலை ஆண்டவர் திறப்பார். தகப்பனே, நீர் இங்கே அபியாத்தாருக்கு ஒரு வாசல் மூடப்பட்ட பொழுது இன்னொரு வாசலை திறந்தீர், எனக்கும் அப்படியே செய்யும் என்று கேளுங்கள். வேலை போயிடுச்சா கவலைப்படாதீங்க, பிஸ்னஸ் போயிடுச்சா கவலைப்படாதீங்க, நீங்கள் சேர்த்து வச்ச பணம் போயிடுச்சா கவலைப்படாதீங்க, நீங்கள் கட்டி வச்ச ஊழியம் போயிடுச்சா யாரை பிடிங்கிட்டாங்களா, போனது போகட்டும், பயப்படாதீங்க. நிறைய பேர் போயிடுச்சு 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 போயிடுச்சு, எதுவும் போகட்டும், எந்த வாசலையும் பிசாசும் பொல்லாத மனிதர்களும் மூடட்டும். அது போயிடுச்சுன்னா இன்னொரு வாசலை ஆண்டவர் திறப்பார். ஒரு வாசல் இல்லை, பல வாசல்களை ஆண்டவர் திறப்பார். இது நாளில் செய்தி அதான், ஒரு வாசல் மூடினால் இன்னொரு வாசல் உங்களுக்கு உண்டு. ஏன் போ இடம் இல்லைமே, இடம் இல்லையே, நான் என்ன செய்வேன் தவிக்காதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எதுக்கு பயப்படுறீங்க? உங்களுக்குன்னு ஒரு வாசல் ஆண்டவர் ஏற்கனவே வச்சிருக்கார், அதை அவர் திறப்பார். அந்த வாசலை சாத்தா மூணான்னா இன்னொரு வாசல் ஆண்டு திறப்பார். ஏசைக்கு மூணான சித்னா, சித்னா மூணான ரெகோபாத். எதுக்கு பைபிள் அதெல்லாம் இருக்குதுங்க? ரெகோபாத் எதுக்கு இருக்குது? உங்களுக்கும் வாசல் உண்டு. உங்கள்கிட்ட கர்த்தர் உங்களுக்கு திறக்கிற வாசலை ஒருவரும் பூட்ட முடியாது, பிடுங்க முடியாது, அதை விட மாட்டார். இங்கே அபியாத்தாருக்கு ஒரு வாசலை கர்த்தர் திறந்தார், உங்களுக்கும் கூட ஒரு வாசலை ஆண்டவர் திறப்பார் என்கிற நல்ல செய்தியை நான் அறிவிக்க விரும்புகிறேன். என்ன நிலைமையில இருந்தாலும் பயப்படாதீங்க. இந்த மாதிரி பயங்கரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சம்பவிச்சுதான். இப்போ சவுல் ராஜா மாதிரி ஏதோ தோகி தோகு பண்ண மாதிரி பண்ணிட்டாங்களா, விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்களா, பயப்படாதீங்க. ஞானமா இருங்க, புத்தியா இருங்க. கஷ்டத்து நேரத்துல பேச கத்துக்கிடுங்க. எந்த குதிரையில பணம் கட்டணுங்கிறத வந்து நீங்க சரியானபடி கற்றுக்கொள்ளுங்க. ஒரு வாசல் மூடப்பட்டுச்சுன்னா இன்னொரு வாசலை ஆண்டவர் திறப்பார். இதையெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் ரொம்ப நேரம் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாயிலிருந்து வருகிற கட்டுகள் எல்லாம் அறுந்து போகும். அது தானாய் பேசுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். நான் கொடுக்க வரும் பொழுதெல்லாம் நான் நினைச்சு பார்க்குறேன், ஒன்றும் பேச தெரியாதவனாக இருந்தேன், ஒரு வார்த்தை கூட பேயாது. கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபித்தபடினாலே கிருபையாய் இறங்கி இன்றைக்கு பேச கற்றுக் கொடுத்துருக்கு. உங்களுக்கும் அவர் அப்படியே செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இது அருமையான நாளிலும் கூட இவ்வளோ அருமையான ஒரு சத்தியத்தை கேட்க ஆண்டவரே நீங்கள் உதவி செய்தீங்களே, அதற்காக நன்றி அப்பா. கொடூரர்கள் வந்து என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், யார் மேல உள்ள கோபத்தை யார் மேலேயோ காமிக்கலாம். ஆண்டவரே தோத்திரம் ஐயா, இது என்ன நியாயம் அப்பா? ஆண்டவரே தோத்திரம். நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்கப்பா, இந்த சவுல் ராஜா மாதிரி. அவர்களுக்கு அது தவறுன்னு சுட்டி காண்பீங்க. ஆண்டவர், எங்கள் அப்பா மேலே உள்ள கோபத்தை, என் தாத்தா மேலே கோபத்தை என் மேலே காட்டுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி தவிக்கிறவங்க உண்டுப்பா. அவர்களுக்கெல்லாம் மனம் இறங்குங்க, பேச கற்றுத்தாருங்க. நீ பேசுவது நீங்கள் அல்ல, ஆவியானவரே, அந்த வார்த்தையின்படி நடக்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். உடைய பிள்ளைகளுடைய நாவில் கட்டுகள் அறுந்து போகட்டும். எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி கற்றுத்தாருங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா, எங்கள் தகப்பனை வியாதிப்பட்டவர்களுக்காக கண்ணீரோடு மன்றாடுகிறோம். வியாதி வந்த பிறகு வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? விபத்து வந்த பிறகு வாழ்க்கையில் என்ன இருக்கிறது அப்பா? நீங்கள் தான் எப்படியாவது வியாதியஸ்தர்களுக்கும் விபத்தை சந்தித்தவர்களுக்கும் எப்படியாவது மனம் இறங்கணும். மனம் இறங்கி அவர்களை எப்படியாவது வாழ வைக்கணும். பழைய பலனை தரணும், பழைய அழகை தரணும், பழைய ஞானத்தை தரணும். வேலைக்கு போகணும், படிக்கணும், ஓடணும், எந்திக்கணும், உட்காரணும், மாடிப்படியில் ஏறி இறங்கணும். புண்கள் மறையட்டும், கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரே. நோய் தொற்றுகள் கிருமிகள் மறையட்டும், பரவுற கிருமிகள் மறையட்டும். செயல்படாத அவயங்கள் ஆண்டவர் செயல்படட்டும். வலியை தாங்க முடியல, வேதனையை தாங்க முடியவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை தார். தும்மல் நிற்கட்டும், இருமல் நிற்கட்டும், சளி வெளியேறட்டும், வாதம் பக்கவாதம் முடக்கவாதம் மறையட்டும், காக்காய் வலிப்புகள் மறையட்டும். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் நீர் சிறப்படுத்தும் அப்பா. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட ராஜா, பண தேவையின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகள் எங்கே போவோம்னு சொல்லி தெரியலையே, ஒரு வாசல் அடைபட்டுருச்சே, ஐயோ எனக்கு பணம் வேணுமே, என்ன பண்ணுவேன், கடன்காரங்க நெருக்கிறாங்களே, அவமானப்பட்டு நிற்கிறோமே. தகப்பனே, உடைய பிள்ளைகள் வெட்கப்படக்கூடாது. உடைய பிள்ளைகளுக்கு வருமானம் வேணும், நிரந்தரமான வருமானம் வேணும். அதிசயங்களை காண பண்ணுங்க. எங்கிருந்தாவது யாரையாவது அனுப்புங்க தகப்பனே, அந்த தேவையை சந்திங்க. அந்த வெக்கத்துக்கு பலன ரெட்டிப்பான பலனை தாருங்க. தலை நிமிர்ந்து நிற்க வைங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யாமல் நீங்கள் யாருக்கு உதவி செய்வீங்க? அவங்க பிஸ்னஸ் ஆசீர்வதிங்க. படித்து முடிச்சு வேலை இல்லாமல் தம்பிமார்களுக்கு வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். நிரந்தரமான வருமானம் வேண்டும், டிரான்ஸ்ஃபர் வேண்டும், ப்ரொமோஷன் வேண்டும் ஆண்டவரை, கவர்மெண்ட் ஜாப் வேண்டும், வீசா வேண்டும் ஐயா. இரவு நித்திரை இல்லாத பிள்ளைகள் நித்திரையை தாரும், சாப்பிட முடியாத பிள்ளைகள் சாப்பாட்டை தாரும், நடக்க முடியாத பிள்ளைகள் நடக்க உதவி செய்யும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை தாரும், திருமணமாக அவர்கள் திருமணத்தை தாரும், நீண்ட காலமாய் காத்திருக்கிற நல்ல காரியங்களை செய்யும். வயதான கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கையில ஏந்தி கொள்ளுங்க. வாலிபத்தின் பாவங்கள், போதை அடிமைத்தனங்கள், மொபைல், பைக் அடிமைத்திலிருந்து விடுவீங்கப்பா. அவர் நல்ல பிள்ளைகளாய் மாற்றுங்க. கெட்ட வார்த்தைகளை பேசுகிற தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் திருத்துங்கப்பா. உங்களுடைய கிருபை தாங்கட்டும் ஐயா. இயேசு நாமத்தில் தகப்பனே சோத்திரம்ப்பா. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க ஐயா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளை, இந்திய தாய் நாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து ஆவிக்குரிய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. nazareth திராட்சை தோட்ட ஊழியம் நேசிக்கிற நாள்தோறும் நிகழ்ச்சியை பார்க்கிறேன் அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அடைக்கலான் குறி முதியோர்கள் ஜபத்தினால காணிக்கையாலும் தாங்குகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அங்கே தங்க இடம் ஏராளமான இடங்கள் உண்டு, நீ அழைத்து கொண்டு வாரும். செய்தி கேட்ட ஒவ்வொருக்கும் அற்புதத்தை செய்யும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி செய்து சகலமான ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்யம் பிரசன்னம் உங்கள் அனைவரோடு இன்றைக்கு சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.